To Sasi media. இன்னைக்கான மாலை நேர ஓட்டிங் முடிவுகள் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மக்களே. நீங்கள் லைக் பண்ணாதான் இன்னும் ஒரு நாலு பேருக்கு இந்த வீடியோ சஜஷன் ஆகும். அதனால் லைக் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல ஓட்டிங்கில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வினோத், பத்தொம்புள்ளி பத்தொம்போது புள்ளி தொண்ணூற்றி எட்டு, ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ஆல்மோஸ்ட் ரெண்டு லட்சம் ஓட்டுகளை இவர் தொடுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இவருடைய வாக்கு சதவீதம் வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்கு. எனக்கு வந்து ஒரே ஒரு டவுட் தான் இருக்குது. அதாவது திவ்யா வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய ஓட்டு சதவீதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம்னா வின்னர் யாரு அப்படிங்கிறத நம்ம இப்பயே கணிச்சிடலாம். ஸோ அடுத்த வாரம் அவங்க வந்துருவாங்க. பிரஜன் சாண்ட்ரா இவங்க அந்த நாமினேஷன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட். ஆனால் கிடைச்ச மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. அதை வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம். ஸோ அதனால இவர் முதலிடம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ரெண்டாவது இடம் கமருதீன் பதினோரு புள்ளி எண்பத்தி நாலு பர்சன்டேஜ், எண்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு. அவன் வாரம் வாரம் ஏதாவது பண்ணுவான், அப்போ எதுவுமே போடலை. இப்போ வீட்டில் உட்காந்து மிச்சர் தின்னுக்கிட்டு இருக்கான். ரெண்டு நாளாக எபிசோட்லேயே அவனை காட்டுறது இல்லை. ஓட்டுகளை போட்டுக்கிட்டு இருக்கான். யார் போடுறா, எதுக்காக போடுறீங்க, அது தெளிவாக சொல்லுங்கள். அவன் வீட்டுக்குள்ளே என்ன பண்ணான் அது தெளிவாக சொல்லுங்கள். ஏதாவது ஒரு கேம் ஆக்கப்பூர்வமாக விளாண்டாரா, கெட்ட வார்த்தை பேசினாரு, அடல் கண்டென்ட்டு அடிக்க போனது, அப்புறம் ஒன்றுமே இல்லை, ஓட்டு போடுங்க. அடுத்தது வியானா பத்து புள்ளி முப்பத்தி நாலு, எழுபத்தி ஏழாயிரத்தி பன்னெண்டு ஓட்டுகள். இதுவும் ஒரு மிச்சர் பார்ட்டி தான். இப்போ நான் கேட்குறேன், போன வாரம் வந்தப்போ ரெண்டு லட்சம் ஓட்டுகள் எடுத்தீங்கல்ல, இப்போ ஏன் அந்த ஓட்டு உங்களுக்கு வரல? கடைசியாக நீங்கள் நாமினேஷன் வரும்போது முதல்ல சேவ் ஆனீங்கல்ல, ரெண்டு லட்சம் ஓட்டுகள் வந்தது இல்லை, இந்த வாரம் ஏன் போடலை அப்படின்னா அப்போ அந்த எழுபத்தி ஏழாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கான், அப்போனா முக்கால்வாசி பேர் விட்டு ஓடிட்டான்னு அர்த்தம். காரணம் என்ன தெரியுங்களா? காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நடந்துக்கிற விதம். பார்வதி கூட ஜாயிண்ட் அடித்து நீங்கள் விளையாண்டுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, அது உங்களுக்கு தான் பேக் ஃபயராக ஆகும் அப்படிங்கிறது தான். அப்போ திவா வினோத்துக்கு வந்து இல்லையா போன வாரம் மூணு லட்சம் ஓட்டுகள் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? நான் போன வாரம் சொன்னேன் மெய்யழகன் காம்போவுக்கு தான் ஓட்டு, புரியுதுங்களா? திவாகரை வந்து அங்கே பிடிக்கல இது இல்லைன்னாலும் திவாகரை பிடிக்கிறவங்களுக்கு அவரை பிடிச்சிக்கிட்டு தான் இருந்தது. அவர் வந்து சண்டை போட்டாலுமே அவங்கள அந்த மெய்யழகன் காம்போ வந்து இப்போ வீட்டுக்குள்ளே வந்து பிரஜன் சண்டா கூட அவங்கள சேர்த்து வைக்க தான் முயற்சி பண்ணுறாங்க. கெஸ்ட்டுமே அதை தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த ஓட்டுகள் இருக்குது, அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திவாகர் ஒம்பது புள்ளி நாற்பத்தி நாலு, எழுபதாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு. இவருக்கும் அப்படிதான் வந்தப்போ நல்ல ஓட்டுகள் இருந்தது. பார்வதி பேச்சை கேட்டு ஒன் சைடாக கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. அது பார்வதியை விட்டு என்னைக்கு வெளில வராரோ அவருக்கு தான் அப்போ தான் இவரும் வந்து முன்னேறி வருவாருங்கிறது. அடுத்தது பார்வதி ஒம்பது புள்ளி முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று. நெக்ஸ்ட்டு பீச் அப்படின்னு சொல்லி திட்டிவிட்டாங்க. யாரை கெஸ்ட்டு பிரியங்கா வந்தாங்களோ, இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடலான் இருக்கேன். சோஷியல் மீடியாலலாம் வந்து பெரிய வைரலாக போயிட்டு இருக்குது. ஸோ பண்ணுறது கெட்ட வார்த்தை, அடல் கண்டென்ட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு என்னமோ உத்தமி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கா. அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்ரம் எட்டு புள்ளி எழுபத்தொம்போது பர்சன்டேஜ். ஓட்டுகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்போது. மனுஷன் அழுத்துட்டாப்ல, விட்டுடுங்கடா அப்படின்னு. எனக்கு உண்மையாகவே கஷ்டமாக இருந்து விக்கல் செலவும் போது அந்த இதில் என்னதான் நான் வழியை சொல்லிட்டான் பாருங்க ஓப்பனாக, டே நான் ஒரு காமெடியன்டான்ட்டாரு.
அப்போ பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்க கூடாது. சரி, ஏதோ ஒரு ஜாலின்னு நினச்சி வந்துட்டார் போல, சரி விடுங்க. அடுத்தது சபரி ஏழு புள்ளி தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஓட்டுகள். இன்னைக்கு நாளைக்கு அவருக்கு ஓட்டுகள் கொஞ்சம் ஏறும். ஏன்னா இன்னைக்கு கேப்டன் ஆயிருக்காரு. இன்னைக்கு எபிசோடு லைவ்ல பார்த்தவங்க ஓட்டு போட்டுறாலும் எபிசோடில் பார்ப்பாங்க இல்லையா? அது இல்லாமல் சேனல் ப்ராடக்ட் இதெல்லாம் இருப்பார் தொண்ணூறு நூறு நாள் வரைக்கும் விடுங்க. அடுத்தது கெமி நாலு புள்ளி தொண்ணூத்தெட்டு முப்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டுகள் வாங்கி சேஃபான இடத்துக்கு எப்படி வந்து நிற்கிறாங்க அப்படின்னே தெரியல. ஆ ஓட்டுகள் போடுறதுக்கு ஆள் இருக்கு. வெளியில பண்ணாங்கல்ல ஃபயரா நிறையா கேம் விளாண்டது, வீட்டுக்குள்ளே விளையாடுங்கன்னு பார்த்தா விளையாடலை. அடுத்தது எஃப்ஜே நாலு புள்ளி நாற்பத்தி மூணு முப்பத்தி மூணாயிரத்தி ஏழு. இவன் இந்த வாரம் இவனை அனுப்பக்கூடாது. ஏன்னா முதல்லலாம் இவன் அனுப்பணும் அனுப்பணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் இவன் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொல்லவா, இவன் வந்து இப்போ திவ்யா கூட சுற்றணும்னு நினைக்கிறான். அவங்க கூட இருந்தால் இவனுடைய கேமில் நிறைய மாற்றங்கள் வரும். எப்படி ஒரு கேம் விளாடுறான், பார்வதி எதிர்த்து ஒரு கேம் விளாடுறதுக்கு இவன் ஹெல்ப் பண்ணுவான் அப்படிங்கிறது தான். அது பார்ப்போம். அது என்னை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு ஒரு சில மாற்றங்கள் வரும் இவன் இவனுடைய கேம்லேயும் சரி நம்ம இதுலேயுமே. ஏன்னா ரெண்டு வாரமாக பார்த்தீங்கன்னா இவன்கிட்டேருந்து வந்து எந்த ஒரு கண்டென்ட்டுமே இல்லை, அமைதியாக தான் இருக்கான். ஆதிரை போனப்ப ஒரு கண்டென்ட் கொடுத்தான் தலைவன், அதுக்கப்புறம் இல்லை. சரி பார்ப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கு பிரவீன் நாலு புள்ளி நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது. திவ்யா கூட சேர்ந்துட்டான், அந்த புது குரூப்பில் சேர்ந்துட்டான். அவன் ஆள் எங்கே சேருதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தான், கனி குரூப்லையா இந்த பக்கமானு. இப்போ அவனுக்கு ஒரு ஒரு டீம் கிடச்சிருச்சு. அவனுக்கு நல்ல ஒரு வரும் ஃபைட்டு எடுக்கணும். இவன் இவன் இவனா போய் ச சண்டை போட்டால் மட்டும்தான் நல்லா ப்ரொமோ வெளியில் வந்தால் தான் அவன் பிடிக்கும். அந்த மாதிரி எதுவும் பண்ணாததான் அவனுக்கு ஒரு இதாக இருக்குது. ஆனால் நல்ல ஆள் தான், ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்கான் இப்போ. அடுத்தது ரம்யா நாலு புள்ளி இருபத்தாறு முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பது. ஸோ விஜய் சேதுபதி போன வாரம் பண்ண தப்பே இவங்களை ரோஸ்ட் பண்ணது தான் ஹெவியாக. அதோடைய விளைவு பயந்து போய் அவங்க இன்னைக்கு சொல்லிட்டாங்க லைவ்லேயே, எதுக்கு வம்பு, இந்த வாரம் நான் போகிறதா இருந்தால் கூட யார்ட்டையும் சண்டை போடாமல் போகிறேன் அப்படின்ட்டாங்க. கடைசியில் மிச்சர் மாமா துஷாரு நாலு புள்ளி இருபத்தஞ்சி முப்பத்தோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு. இவனை அனுப்புறது பெட்டருங்க. ஏமா போகிற அன்னைக்கு வந்து கடைசியில் சண்டை போடுறதுக்கு வந்து நிற்கிறார் தலைவர். இருந்த வரைக்கும் அவ்வளோ கேவலமாக பேசினதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இப்போ கடைசி நாள் வந்து அப்படியே ஆய் ஊயின்ட்டு இந்த இது கவுண்டமணி ஒரு படத்தை சொல்லுவான், நான் ஆம்பளை அடி வீட்டுக்குள்ளே பார்த்தா அடி வாங்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி என்னத்த சொல்றது, நான் அஞ்சு வாரம் இருந்து ஒன்றும் பண்ணாதது இன்னைக்கு வந்து கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணுதான். ஸோ இவ்வளோதான் இந்த ஓட்டிங். இதில் என்ன உங்களை உங்களுக்கு பிடிச்சது யார் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அவங்கள பற்றி பேச ஆரம்பிப்போம் தொடர்ந்து அப்படிங்கிறது. அதிகமாக யார் வந்து யார் பிடிக்குதுன்னு நீங்கள் பேர் எழுதுறீங்களோ அவங்கள பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ போட ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது தான். ஸோ நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.